வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான எச்சரிக்கை பதிவில் தயிரில் நிறைந்துள்ள ஒரு சில தீமைகளை பற்றி விளக்கமாக நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து ஆச்சரியப்படலாம், எனது தயிரில் வந்து தீமைகள் நிறைந்திருக்கா அப்படின்றத பற்றி நீங்கள் நினைப்பீங்க. ஸோ தயிர் வந்து சாப்பிட்டாலே தீமை ஏற்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாதுங்க மக்களே. தயிர் சாப்பிடுவதற்கு குறிப்பிட்ட சில நேரங்கள் இருக்குது, குறிப்பிட்ட அளவுகள் இருக்குது. அதே போல் தயிரை வந்து நம்ம எந்தெந்த உணவுப் பொருட்களோடு சேர்த்து சாப்பிடணும், எந்தெந்த உணவுப் பொருட்களோடு சேர்த்து சாப்பிடக்கூடாது, இதை அத்தனையுமே நம்ம தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டியது நல்லது. தயிரை எந்தெந்த முறைகளில் எடுத்துக்கொள்வதும் நல்லது அப்படின்றது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தான் தயிரை சாப்பிடணும். அப்படி இல்லாமல் நம்ம ஏனோ தானோ அப்படின்னு தயிரை சாப்பிட்டோம் அப்படின்னா அதுதான் நமக்கு தீமைகளை ஏற்படுத்தும். ஸோ தயிரை எடுத்துக்கொள்ளக்கூடிய சிறந்த வழிமுறைகள் எப்படியெல்லாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது, எந்தெந்த உணவுப் பொருட்களோடெல்லாம் சேர்த்துக்கொள்ளக்கூடாது, அப்படி சேர்த்தா என்ன நடக்கும், இதெல்லாத்தையும் நம்ம தெளிவாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்குமே விருப்பமான உணவு வந்து தயிர் தான். நம்முடைய உணவு பட்டியலில் தயிருக்கு நம்ம மிக முக்கியமான இடத்தை கொடுத்துருப்போம். ஆனால் நம்ம கால நேரம் பார்க்காம எல்லா நேரங்கள்லையுமே தயிரை சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த மாதிரி சாப்பிடக்கூடிய தயிர் தான் நமக்கு பல பிரச்சனைகள் ஏற்படுத்தும் அப்படின்றத மருத்துவர்களும் உணவு நிபுணர்களும் ஆதாரப்பூர்வமாக அறிவிக்கிறாங்க. அப்படின்னா தயிர் சாப்பிடுவதற்கு எது சிறந்த நேரம்னு கேட்டீங்கன்னா நண்பகலுக்கு முன்பாக தயிர் சாப்பிடுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க மக்களே. நண்பகலுக்கு முன்பான நேரம் அப்படின்னா என்னன்னா காலை உணவுக்கும் மதிய உணவுக்கும் இடைப்பட்ட நேரம், அதுதான் நண்பகலுக்கு முன்பான நேரம். அந்த நேரங்களில் நீங்கள் தயிர் சாப்பிடலாம். ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சிறந்த ஒரு நேரமாக இருக்கும். அப்போ எந்தெந்த நேரங்களில் தயிர் சாப்பிடக்கூடாது பார்த்தீங்கன்னா இந்த வெறும் வயிற்றில் காலையில் நிறைய பேர் தயிர் சாப்பிடுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாதுங்க மக்களே. ஃபஸ்ட்டு நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது அது உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் நீங்கள் போக போக வெறும் வயிற்றில் தயிர் சாப்பிட்டுட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய நரம்புகளில் வந்து இறுக்கங்கள் ஏற்படும். ஸோ அந்த இறுக்கங்கள் நரம்புகளில் ஏற்படுவதால் நரம்புகள் வழியாக உடல் உறுப்புகளுக்கு ரத்த ஓட்டம் சீரான அளவில் கிடைக்காது, சுறுசுறுப்பாகவே நீங்கள் இருக்க மாட்டீங்க. இதனால் பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தம் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும். அதனால வெறும் வயிற்றில் தயிர் வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளாதீங்க. இரவு நேரங்களில் தயிர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் டின்னருக்கு வந்து எடுத்துக்குவாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. தயிர் நீங்கள் இரவு நேரங்கள் எடுத்துக்கொள்ளும் போது அலர்ஜி உங்களுக்கு ஏற்படும், சளி, இருமல், இந்த மாதிரி ஆஸ்துமா தொடர்பான தொந்தரவுகள் வந்து வரலாம், மூக்கடைப்பு ஏற்படலாம். ஒருவேளை உங்களுக்கு ஆல்ரெடி சளி, இருமல் தொந்தரவுகள்லாம் இருக்குது, உங்களுடைய சுவாச மண்டலமே முதல்ல வீக்காக இருக்குன்னா நீங்கள் இரவு நேரங்களில் தயிர் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அது ஒட்டுமொத்தமாக உங்களுடைய நுரையீரலையே வந்து பாதித்து சளி, இருமல், ஆஸ்துமா போன்ற தொந்தரவுகளை வந்து உங்களுக்கு இன்னும் அதிகப்படுத்திடும். அதனால் நீங்கள் காலையில் வெறும் வயிற்றில் வந்து தயிர் எடுத்துக்கொள்ளக்கூடாது. தயிர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து சூடுபடுத்தி எடுத்துக்கொள்வாங்க. தயிர் வந்து சூடுபடுத்தி எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு உணவான்னு கேட்டிங்கன்னா தயிர் வந்து சூடுபடுத்தி எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு உணவே கிடையாதுங்க மக்களே. ஸோ சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அதில் எண்ணெய் போட்டு தாளித்து அதை சூடு பண்ணி கடுகு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு சுவைக்காக சாப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி சாப்பிடக்கூடிய தயிர் வந்து ஒரு சதவீதம் கூட உங்களுக்கு நன்மைகளை தராது, அதில் டேஸ்டே இருக்காது. நீங்கள் அது வேறு விதமான ஒரு சுவைக்காக நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது என்ன ஆகிடும் அப்படின்னா கொலஸ்ட்ரால் பிரச்சனையை அது உங்களுக்கு ஏற்படுத்திடும், நன்மைகளையே கொடுக்காது. அதனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா தயிரை வந்து சூடுபடுத்தி சாப்பிடாம இயற்கையாகவே நீங்கள் வந்து அப்படியே எடுத்துக்கொள்வது தான் உங்களுக்கு வந்து நல்லது.
தயிர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிடக்கூடிய முறை அப்படின்றது இயல்பாகவே உறைந்திருக்கக்கூடிய தயிரை நம்ம அப்படியே சாப்பிட்றது தான் நமக்கு பச்சையாக சாப்பிட்றது தான் நல்லது. ஸோ தயிரை வந்து நீங்கள் சூடு பண்ணும்போது அதில் என்ன ஆகும் அப்படின்னா அதனுடைய அந்த இயற்கையான இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்கள் வந்து அழிக்கப்படும், ஈரப்பதம் வந்து அதில் போயிடும். அதே போல் தயிரோட ஈரப்பதமான அந்த சுவையே வந்து உங்களுக்கு மாறிடும். ஸோ இது அத்தனையுமே மாறும்போது நல்ல பாக்டீரியாக்களும் அழிக்கப்படும் போது தயிர் வந்து நீங்கள் சூடுபடுத்தி சாப்பிட்டீங்கன்னா நல்லதே தராது. அதனால் உறைந்து காணப்படக்கூடிய தயிரை அப்படியே நீங்கள் உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கோங்க. அதில் ஏதாவது நீங்கள் டேஸ்ட்டாக வந்து சேர்க்கணும் அப்படின்னா சர்க்கரை மட்டும் சேர்த்து சாப்பிட்டாலே போதுமானது. தயிரோட சர்க்கரை வேணால் நீங்கள் வந்து சேர்த்து சாப்பிடலாம். அது உங்களுக்கு உடனடியாக உங்களுடைய உடம்புக்கு வந்து எனர்ஜி, அந்த ஆற்றலை கொடுக்கும். ஸோ நீங்கள் சோர்வாக இருக்கும் போதெல்லாம் அந்த நண்பகலுக்கு முன்பான நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அது காலை உணவுக்கும் மதிய உணவுக்கும் இடைப்பட்ட நேரத்தில் தயிரோடு நீங்கள் சர்க்கரை கலந்து சாப்பிட்டீங்கன்னா சுறுசுறுப்பாக இருப்பீங்க, உடனடியாக ஆற்றல் கிடைக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா எப்போதுமே உறைந்து காணப்படக்கூடிய தயிரை அப்படியே எடுத்துக்கொள்ளுங்கள். மண் சட்டியில் தயிரை உறைய வச்சு சாப்பிட்டீங்கன்னா அது இன்னும் உங்க இன்னும் உங்களுக்கு வந்து நல்லது தான். தினமும் வந்து தயிரை எடுத்துக்கொள்ளாதீங்க, அது உங்களுக்கு வந்து ரத்த குழாய்கள் அடைப்பை ஏற்படுத்தலாம். தொடர்ந்து தயிர் வந்து நீங்கள் சாப்பிட்டீங்க தினமும் அப்படின்னா உடல் வீக்கம், அரிப்பு, அக்கி போன்ற பிரச்சனைகள் கூட ஏற்படக்கூடும். தயிர் சாப்பிடுவதன் மூலமாக உங்களுடைய உடலில் வந்து கொலஸ்ட்ரால்ஸ் அதிகமாக சேரும்போது உங்களுடைய ரத்த நாளங்களில் கொழுப்பு படிவுகள் ஏற்படும் போது உடல் உறுப்புகளுக்கு ரத்த ஓட்டம் வந்து போதுமான அளவுக்கு கிடைக்காது. இதனால இதயத்திற்கும் ரத்த ஓட்டம் வந்து சீரான அளவில் கிடைக்காம போறதால மாரடைப்பு, பக்கவாதம் இந்த மாதிரி அபாயங்கள் வந்து ஏற்படலாம். சுகர் ப்ராப்ளம் கூட வரும். ஸோ அதனால நீங்க தினமும் தயிர் சாப்பிடாதீங்க. வாரத்தில் இரண்டு அல்லது மூன்று நாட்கள் மட்டுமே தயிர் எடுத்துக்கலாம். சுழற்சி அடிப்படையில் இந்த மாதிரி சாப்பிடணும். அதுவுமே அந்த இரண்டு அல்லது மூன்று நாட்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு வேளை மட்டும்தான் தயிர் சாப்பிடணும். அப்படி சாப்பிட்டீங்கன்னா எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. தயிரை நம்ம எந்தெந்த உணவுப் பொருட்களோட இணைத்து எடுத்துக்கொள்ளக்கூடாது, அப்படி எடுத்துக்கிட்டால் என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்றதையும் விளக்கமாக பார்ப்போம். தயிரோட நீங்கள் வெங்காயத்தை இணைத்து எடுத்துக்கொள்வது நல்லது கிடையாது. ஸோ அதை முதல்ல நீங்கள் ஞாபகம் வச்சுக்கொள்ளணும். ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போது தயிர் வெங்காயம் அப்படின்றது வந்து அந்த கலவை ஒன்றா சேர்ந்து இந்த ரைத்தா அப்படின்ற வடிவில் வந்து நம்ம சாப்பிடுவோம். தயிர் பச்சடி, வெங்காய பச்சடி அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா தயிர் அப்படின்றது இயற்கையிலேயே உங்களுடைய உடலுக்கு வந்து குளிர்ச்சி அளிக்கக்கூடியது. ஆனால் வெங்காயம் அப்படி கிடையாது, அது உங்களுடைய உடலுக்கு வந்து வெப்பத்தை அளிக்கக்கூடியது. அப்போது தயிரும் வெங்காயமும் போன்ற இந்த கலவையை நீங்கள் விரும்பி சாப்பிடக்கூடிய பட்சத்தில் அது உங்களுக்கு தோல் அலர்ஜி, அதாவது ஸ்கின் அலர்ஜியை வந்து ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடல்களில் வந்து அரிப்பு ஏற்படுத்தலாம், எக்ஸிமா, சொரியாசிஸ் போன்ற பிற தோல் சார்ந்த குறைபாடுகள், ஸ்கின் டிசீஸ் உங்களுக்கு ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உடலில் இது ஏற்படுத்தி விடும். ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வெங்காயத்தோட நீங்கள் தயிர் இதுக்கப்புறம் ஒன்றா சேர்த்து எடுத்துக்காதீங்க. மாம்பழத்தையும் தயிரையும் நம்ம ஒன்றா சேர்த்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. இப்போ சின்ன சின்னதாக மாம்பழத்தை பீஸ் பண்ணி அது கூட தயிரை சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றதுக்காக நம்ம சாப்பிடுவோம். அப்படி டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்க போகிறதில்ல. ஆனால் அது நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு கடுமையான பக்க விளைவுகள் ஏற்படும். ஸோ ஏன்னா வெங்காயத்தை போலவே மாம்பழமும் நமது உடலில் வெப்பத்தை அதிகரிக்கக்கூடியது தான். அப்போ தயிரோட நீங்கள் மாம்பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டு வரீங்க அப்படின்னா ஸ்கின் டிசீஸ், தோல் சம்பந்தமான நோய்கள் உங்களுக்கு ஏற்படலாம். உடலினுடைய செயல்பாடுகள் தடைபடுதல் போன்ற பாதிப்புகள்லாம் உங்களுடைய உடலில் ஏற்படும். ஸோ நீங்கள் தான் கவனமாக இருக்கணும். அதனால் மாம்பழத்தையும் தயிரையும் ஒன்றா சேர்த்து எடுத்துக்கொள்ளாதீங்க.
மீனையும் தயிரையும் நம்ம ஒன்றா சேர்த்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. தயிர் அப்படின்றது புரோட்டீன் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு உணவுப் பொருள் ஆகும். இது மாடுகளிலிருந்து பெறப்படுவதால் இது விலங்கு வகை புரதத்தை சேர்ந்தது. அதே போல மீனில் அதிக அளவில் புரதம் இருக்கு, இதுவுமே விலங்கு வகை புரதம் தான். எப்போதுமே நம்ம ஒரு விலங்கு வகை புரதத்தோட இன்னொரு விலங்கு வகை புரதத்தையோ அல்லது தாவர வகை புரதத்தோட இன்னொரு தாவர வகை புரதத்தையோ சேர்த்து சாப்பிடக்கூடாது. இது வந்து நமது உடலினுடைய பல்வேறு நம்மளுடைய உடல்ல உடல்ல பல்வேறு பாதிப்புகளை ஏற்படுத்தும். இப்போ நீங்கள் தயிரோட மீன் சேர்த்து சாப்பிட்றீங்க அப்படின்னா அது வந்து அஜீரண கோளாறுகள் உங்களுக்கு ஏற்படும், கடுமையான நெஞ்செரிச்சல் ஏற்படும், வாந்தி குமட்டல் போன்ற தொந்தரவுகளை ஏற்படுத்தும், சருமத்தில் ஆங்காங்கே வெண்மை நிற திட்டுகளை வர வச்சிரும், ஸ்கின் டிசீஸை உருவாக்கும், வயிறு தொடர்பான உடல் உபாதைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். ஸோ அதனால மீன்களை மட்டும் எப்போதும் தயிரோட நீங்கள் சேர்த்து சாப்பிடவே சாப்பிடாதீங்க. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா எண்ணெயில் வறுத்து பொரித்த ஆயில் ஃபுட்ஸை வந்து நீங்கள் தயிரோட சேர்த்து சாப்பிடக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த புரோட்டா, அதுக்கப்புறம் வந்து நிறைய ஆயில் ஃபுட்ஸ், இதெல்லாம் வந்து சில சில பேர் வந்து உணவுகளை சாப்பிடும் போதே ஆயில் ஃபுட்ஸ் வந்து இந்த நிறைய எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு நினைப்பாங்க. நொறுக்கு தீனி மாதிரி நிறைய ஆயில் ஃபுட்ஸ் எல்லாம் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி எண்ணெய் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை நீங்கள் எடுத்துக்கிறீங்கன்னா தயிர் அது கூட வந்து சேர்க்காதீங்க. ஏன் அப்படின்னா எண்ணெய் மிக்க உணவுகளோட புரதம் நிறைந்திருக்கக்கூடிய தயிரை வந்து நீங்கள் சேர்க்கும் பொழுது அது செரிமானத்தை தாமதப்படுத்துறது மட்டும் இல்லாமல் நம்மை விரைவில் சோர்வடைய வச்சிரும். இதன் காரணமாக தான் நீங்கள் ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்களே இந்த விஷயத்தை வந்து கவனிச்சிருப்பீங்க. எண்ணெய் உணவுகள் வந்து நீங்கள் எடுத்ததுக்கப்புறம் பால் சார்ந்த பொருட்கள் அது எதுவாக இருந்தாலும் நீங்கள் சாப்பிட்ட உடனே விரைவில் உங்களுக்கு தூக்கம் வரும். அதுக்கான காரணம் என்னன்னு தெரிஞ்சிருக்கீங்களா? அது உங்களை வந்து பார்த்தீங்கன்னா கடுமையாக சோர்வடைய வைக்கும். அது செரிமானம் ஆகக்கூடிய அந்த டைம் வந்து சோ கொஞ்சம் கொஞ்சமாக செரிமானமாகும். அந்த செரிமானமாக ஸ்லோவாக நடக்கிற வரைக்குமே நீங்கள் சோர்வாக தான் இருப்பீங்க. அதனால தான் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா தூக்கம் வரக்கூடிய அந்த ஒரு ஒரு சீக்கிரமே ஸ்ட்ரெஸ் டென்ஷன் உங்களுக்கு வர ஆரம்பிக்கிறோம், சோர்வாக வர ஆரம்பிச்சிருவீங்க. அதனால தான் எண்ணெய் நிறைந்திருக்கக்கூடிய ஆயில் ஃபுட்ஸை வந்து நீங்கள் தயிரோடு இணைத்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த உளுத்தம்பருப்பு அதெல்லாம் இதில் நீங்கள் எடுத்துக்கொள்ளாதீங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா தயிரோட பாலெல்லாம் ஒன்றா சேர்த்துக்காதீங்க. தயிர் பால் ரெண்டுமே வந்து எடுத்துக்கிறீங்கன்னா இடைப்பட்ட நேரம் இடைவெளி அதிக நேரம் இருக்கணும், உடனே நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஸோ என்னதான் தயிர் வந்து ஒரு ஆரோக்கியமான உணவுப் பொருளாக இருந்தாலும் அதை வந்து சாப்பிடக்கூடிய நேரங்களை பொறுத்தும் சேர்க்கக்கூடிய உணவுகளை பொறுத்தும் அதனுடைய தீமைகள் வந்து அதிகமாயிட்டே போகிறத இந்த பதிவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இனிமேலாவது தயிரை வந்து ஆரோக்கியமான வழிமுறைகள் எடுத்துக்கொண்டு நன்மைகளை மட்டுமே பெற்று நலம் பெறுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.